அப்படியா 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 பாப்பா.
பையன் பின்னாடி
செவந்தி பூ பாரு, என்ன மனம் மணக்குதுன்னு கம கம கமன்னு மணக்குது பாரு. செவந்தி பூ வாசம் பண்ணால் செவந்தி பூ தான். இப்போ தான் எல்லாம் மொத மொக்கு, ம் மொத மொதன்னு மொக்கு இருக்குது. செவந்தி பூ காட்டில் கோழி கொண்ட பூ பாரு என்ன மாதிரி பூத்துருக்குதுன்னு. கோழி கொண்ட பூ பாரு ரெண்டு கலரில் இருக்குது. ஆ, இது சிவப்பு கலரு, இது ரோஸ் கலரு, இது சிவப்பு கலரு. இதுலேயே ரெண்டு விதமாக இருக்குது. ஆ ம் சரி வாங்க. காட்டுக்கார பாப்பா, காட்டுக்கார பாப்பா, வெண்டைக்காய் வேணும் வாங்கண்ணே. வெண்டைக்காய் வேணும் பாப்பா.
பறி பறி பறி.
வெண்டைக்காய் எல்லாம் எப்படி விவசாயம் போகுது?
வெண்டைக்காயெல்லாம் இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகுது.
கிலோ என்ன விலைக்கு போகுது? ஆ, வெண்டைக்காய் நீங்களே பறிச்சு விடுவீங்களா, கூலி ஆள் விடுவீங்களா?
ஆமாம், ஆள் விட்டு தான் பறிப்போம்.
ஆள் விட்டு தான் பறிப்பீங்களா?
ஆள் விட்டு தான் பறிப்போம். தினம் ரெண்டு ஆள், காட்டார வெயில் காட்டார வெயில்.
ஏ ஏதோ விவசாயம் கொஞ்சம் ஓங்கி போய் விளையுதா?
ஆ, விவசாயம்லாம் நல்லா தான் விளையுது, நல்லா தான் விளையுதாயா.
ஆ
ஆள் கூலி தான் அதிகமாக போகுது.
ஆ ஆள் கூலி அதிகம்.
நானூறுரூவா காய் பறிக்கும்.
ஆ
ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நேரம் பறிக்கிறோம்.
ஆ
ஒவ்வொரு ரெண்டு நேரம் போயிட்டு நானூறுரூவா கூலிங்களா?
ஆமாம், கட்டார நேரம் கட்டார நேரம் ஒரு முழுசும் பொரிச்சா மூணு நானூறுரூவா.
எங்கள் அப்பா
அப்புறம் மஞ்சள் காட்டில் வேலை. க வெங்காயம் எல்லாம் பிடுங்கி போட்டுங்கன்னு மழை பெஞ்செல்லாம் மொத மதன்னு போயிடுச்சு.
இப்போ வெங்காயம் எப்படி போகுது?
வெங்காயம் ஐநூறுரூவாய்க்கு போகுது.
ஆ
நல்லா காய வச்சு அப்படியே பூரா அமுத்தி எல்லாம் மொத்தமாக விற்றுக்கலான்னு.
ஆ சரி சரி.
நல்லா ஆமாஞ்சாமி மூணு டேட்டோட்ட வருது.
வெங்காயத்தீங்களா?
நல்லா வெங்காயம் நேற்றும் கிடச்சிருச்சு. ஆள் கூலி தான் உருப்பட்ட காசு.
இப்போ இப்போ வந்து ஆள் கூலி தான் அதிகம்.
ஆள் கூலி தான் பயிர் நட சம்பளம் போச்சு. வர வர இரு, வர வர இரு.
அங்கே பொறிச்சு உங்கள் பையன் கூப்பிட்டு போய் பாருங்க, நான் பொறிச்சுக்கிறேன். நல்லா பெரியங்காய் பா முத்தக்காய் பார்த்து போய் பொறிச்சுக்கலாம். அப்படியே
ஐயா போதும் ஐயா, வாயா போதும்.
போதுமா?
எங்கிட்ட அஞ்சு காய் இருக்குது, அங்கே அஞ்சு காய் இருக்குது.
புடி போதும், வாங்க போகலாம். காட்டுக்கார பாப்பா, நான் காய் பொறிச்சுக்கிட்டோம், போயிட்டு வரோம்.
ம் போயிட்டு போச்சுங்க, போயிட்டு வாங்க.
நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டு இருக்கேன். கவர் வேணாம், நான் வண்டி இருக்குது, வண்டியில் போட்டுக்கிறேன்.
நாங்க நல்லா இருக்கிறியா?
ஓய், ஆ நல்லா இருக்கா? நீ நல்லா இருந்தா போதும்.
ஆ சரி இருக்கிறியா?
சோறாக்கம் காய் பேச்சா எப்போ இருங்க குடிங்க.
சரி சரி. என்னமோ எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம்.
நல்ல நல்ல அண்ணன் நல்லா இருக்குதா?
ஆ அண்ணன் செத்து போயிடல, அது மூணு வருஷம் ஆகி போச்சு.
எப்போ சண்டாளா? ஆ தெரியலையா?
செத்து செத்து போச்சு.
தெரிஞ்சுட்டா
ஐயோ, நீ தெரிஞ்சிருந்தா வாரம் நடந்து.
வந்துரு வந்துடுவேன்.
ஆ
ஆ தெரிஞ்சுருந்தா வந்துருப்பனாயா?
அது மூணு வருஷம் ஆகி போச்சு.
சண்டை நான் சிவங்காடி இருந்தேன்.
ஆயா சமையல் ரூம் பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த நாடு சமையலே சமையல் தான்.
ஆமாம்,
நாங்கள் நான் போயிட்டு வரேன்,
போயிட்டு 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 வா.
நான் போயிட்டு வரேன். சரி.
பல்லவி எடுக்கப்பா.
பாப்பா இந்த காயை பொடி பொடியாரி நான் ஆட்டிட்டு வரேன்.
ஆயா ஆ சரியாயா அமைச்சர் சாமி.
வா
என்ன
இப்படி பாப்பா.
நான் தான் பிடிப்பேன்.
வரமிளகாய் ஏழு காய் போட்டுக்கலாம். கொத்தமல்லி ரெண்டு பூணு, கடலைப்பருப்பு அரை பூணு, சீரகம் ஒரு பூணு, ஒரு இருபது பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, அரை பூணு மிளகு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி ரெண்டு துண்டு ஆட்டிக்கலாம். எல்லாம் பச்சையே போட்டு ஆட்டிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு ஆட்டினா நல்லா மஞ்சிக்கு. தெரிஞ்சுக்கிடாய பாப்பா. தக்காளி பழம் அரிஞ்சு விட்டே கொண்டா சாமி, கொண்டா சாமி. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ரெண்டு, ஒரு அரை எலுமிச்சங்காய் சோட்டு புளி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம். நல்லா ஆட்டி எடுத்துக்கணும். வெண்டைக்காய் அரிஞ்சிருந்தா அடுப்பத்த வை.
ஐயா கொடுங்க, நான் ஆட்டுறேன்.
ம் ஆட்டு சாமி. மேலே தெறிக்குது, நல்லா பொறுமையாக ஆட்டு.
ம் சரி.
ஆட்டி பழகிக்குங்க. ஆமாம், பள்ளிக்கூடம் லீவு விட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். ஆ, நல்லா இந்த அளவுக்கு மஞ்சா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சியா?
ஆ வச்சுட்டுனாயா?
பற்ற வை, பற்ற வை.
அப்பா தண்ணி வேணுமா?
சாந்து பாரு, வலிக்க வலிக்க கும்மு கும்முன்னு மணக்குது. இதுலேயே சாப்பாடு போட்டால் கூட நல்லா தின்னுக்கலாம். கொண்டக்கண்ணு போய்
என்ன வேணும்?
போய் போய் போய். சட்டி அடுப்பு மேலே வை, சூடாயிருச்சு.
ஆ சரியாயா.
சட்டி நல்லா சூடாயிருச்சு.
இப்போதான் வாயாவுக்கு
போய் எடுத்தா.
நானே
ஏ போ போ, நீ தான் போ. சரி,
அம்மா இருக்குது போ.
எண்ணெய் போய் எடுத்தா கொண்டாதாங்க. சட்டி நல்லா காஞ்சி போச்சு. அரிஞ்சு வச்ச வெண்டைக்காயை வணக்கலாம். போதுமான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமான உப்பு போட்டு வணக்கினா வெண்டைக்காயோட வெண்டைக்காயோட வள வளப்பு நல்லா போயிடும். வ வளவான்னு வராது.
கொண்டா என்ன.
அது கூட கடலக்கொட்டைன்னா கொஞ்சோண்டு ஊற்றலாம், போதும். நல்லா வணக்கி சோறு சோறு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். வள வளப்பெல்லாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வணங்கினா போதும், இறக்கலாம். அதான் அந்த மாதிரி வள வளப்பு இருந்துச்சு இனிமேல் இறக்கலாம். இதுக்கு மேலே வச்சா கறி போயிடும். இறக்கணும். மண்ணு சட்டியில் போட்டு வணக்கினா இந்த வள வளப்பெல்லாம் மண்ணு சட்டி இழுத்துக்கு. தேசாயாக இருந்தால் வள வளன்னு அப்படியே கிடக்கும். ஆ இறக்கை கறி போயிடும். கொஞ்ச நேரம் தான் சட்டி இழுத்துக்கும். வா பல வளன்னு ஆகி போச்சு பேர். மாட்டுக்கு உடம்புக்கு தெரியல, அதனால தான் சரியாக வீடியோ போட முடியல. மாடு பாடு வச்சுட்டு படுத்துது தான் எந்திரிக்க மாட்டேங்குது.
ஆ சரி, கொடு கொடு, தூக்கு தூக்கு தூக்கு.
ஆ பிடி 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 பிடி.
எந்திரிச்சு கொடு, மாடு எந்திரிச்சு கொடு.
இல்லை இல்லை நல்ல
அண்ணா இன்னும் ரெண்டு நாள் நானே எந்திரிக்குது.
அது கம்முன்னு
அதை போட்டு விட்டு.
எந்திரிச்சு மாடு பாரு, கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சுக்க.
ஏ அப்பா வெயில் இழப்படுக்குதுப்பா. எது போடுறது? இங்கே
ம்
அங்கே போட்டு
ஏங்க உங்கள் அப்பா வேறு இதில் போடுற, நீ வேறு இதில் போடுற.
பா ரெண்டாவது போடுப்பா. பா ரெண்டாவது போடு.
விடு விடு.
இல்லை சோதரி மாதிரி தான் இருந்துச்சு.
இல்லைப்பா, இது என்ன உள்ள போல பழகிட்டு வரும்.
அந்த பக்கம் பற்றி விட ஒன்றும் இல்லை.
அம்மா
அம்மா அம்மான்னு அப்படின்னு இப்போ ஆள் கொஞ்சம் ஒத்தானம் பண்ணுதா?
மக்கள் கால்
ஆம்பளை என்ன மட்டும் என்ன பண்ணுவாங்க?
இதெல்லாம் ஏன் மாடு தூக்க வேண்டாம் ஐயா.
ம்
அம்மா அண்ணா
அம்மா அம்மான்னா நாமளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணாத்தா.
இந்தாப்பா, அந்த தலையை நல்லா புடிய பெரிய.
அப்புறம்
இங்கே
இந்த பக்கம் இந்த பக்கம்
கொஞ்சம்
இல்லை இல்லை போகும்போது விடு விடு.
ம் கழுத்து
ஏன்
அதையும் பிடிச்சி அதையும் பிடிச்சி இல்லைங்க.
இல்லை, இந்த கால் இது இல்லை பிடிச்சி
இதை பிடிச்சிருங்க மச்சான். மாட்டினா வந்துருப்பா. அவள் தான் மாட்டினா வந்துருப்பியா.
எங்கடா மாட்டில் போய் ஒரு வெங்காயத்தில் வராதா? அதை எங்க இழுக்கிறா?
இது இல்லை மச்சான், இது
போனேன். ஆ அப்படி இழுத்தா ஆகுமா? மாட்டின வந்துருமா? எப்படி வருவ?
கால் எடுத்து
இல்லை
கால் எடுத்து போய் வாங்கிட்டு வந்துருவியா இல்லை?
அந்த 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 இழுப்புல
வாடகைக்கு
ஆ எல்லாம் போய் பாரு.
போது போது போதுடா.
வந்து மூணாவது போதும்.
சரி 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 சரி
இறக்கு இறக்கு கீழே இறக்கு.
மின்னலுக்கு ரெண்டு மாட்டிக்கிட்டே பெரியா.
ம்
ஆ அது காலை பிடி.
இறக்கணும்.
இன்னும் கீழே இறக்கு.
கேட்குறா கரெக்ட் பண்ணிட்டியா?
அடையாப்பா நீங்கள் பண்ணுறதா அதை விட
அது இல்லை,
அந்த
விட்டு விட்டு
சும்மா சும்மா போடுறது தான், வேற ஒன்றும் இல்லை.
பயங்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு அப்படி பண்ணுறீங்க.
சும்மா சாய் போடுறது மட்டும்தான்.
அந்த போட்டு சுப்பிரமணி அன்னைக்கு நேற்றுக்கு தான் நல்லா ரெடி பண்ணி விட்டு போனான். திட்டுக்கே திட்டுக்கு திட்டுக்கே பண்ணி வச்சுக்கிறீங்க.
மாட்டு மாட்டு மாட்டு. இது இது மாட்டு. ம் அந்த பக்கம் அதை எடுத்து மாட்டு.
சாச்சி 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 மாட்டு.
டைட் வை, டைட் வை.
ஏய்
ம் ஆ டைட் வை.
நல்லா மாட்டியா?
சரி.
ஏ காலை எடு, கவச்ச மாட்டுக்கால.
அது தமக்கு தெரியும், மேலே பிடிக்கலாம், மேலே பிடிக்கலாம்.
களத்தை புடி, களத்தை புடி, அதையும் பிடிக்க.
தமக்கு தெரியும், மேலே பற்ற போகுது.
ஆ நீ பார்த்துக்க, அது அவ்வளோ சொல்லிட்டு நிற்காத.
ஆமாம்,
தூரம் இல்லை, தூரம் தள்ளி இல்லை.
அப்படியே எந்த நிற்கிட்டு அப்படியே.
அது எதுக்கு நின்றுக்கும். காலை நான் வெள்ளை அது வெளியே வெளிங்களா? நான் வெளியே வெளியே ஆ வெளியே வெளியே.
சரியா?
காலை கீழே ஊனம் மூணாவதுக்கே பயந்துக்குது.
ஆ நின்றுச்சுன்னா போதும். ஆ ஆமாம் பண்ண நெல் இல்லை, கொஞ்ச நேரம் நிற்கிட்டு நெல். கால் விருத்துருக்கு, நிற்கிட்டு கொஞ்ச நேரம். எல்லாம் போய் நானே இப்படி ஏதோ வச்சு வச்சு சளிச்சு போய் தான் எல்லாம் விற்று போட்டேன். இப்போ கொழுந்தனாருக்கு கொடுத்துருக்கோம் பாரு,
ம்
ஆ
அது எங்கள் மாமனார் சேத்துக்கு வாங்கி கொடுத்த மாடு.
அண்ணன் நாங்களும் எல்லாம் விற்று விட்டு பண்ணாது ஒன்று தானே இருக்குது வருமா, அது ஒன்றுமே இப்படி ஆகிப்போச்சு.
தக்காளி பின்னாடி இல்லை.
கழட்டியே விட்டுலாமா?
நெல் கம்முன்னு இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும், கம்முன்னு
இல்லை கட்டி விட்டுல,
சரி கழுத்து போட்டு
கழட்டி விட்டுறலாம்.
ஏ அப்புறம் எந்திரிக்க இப்போ போக முடியலன்னா
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
அதெல்லாம் போய்
ஆ கீழே போடுறீங்க, மாட்டி விட்டுருங்க.
போட்டு
வேண்டாம், கீழே போட்டு
கீழே போட்டுரு, அப்படியே போட்டு
கவுத்து
நார்மலாக இருக்கும்.
சொல்லு, அந்த மரத்துக்கடி கட்டு.
ஈரப்பா உனக்கு உனக்கு எப்படி இப்படி
கம்முட்டு போகட்டு, கம்முட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு நிற்கிட்டு.
இல்லை இல்லை, போட்டு மொல்லத்தான் போட்டு பெண்ணா
அவசரம்?
ஆ பால் பீச்சு போட்டே இல்லையா?
கண்ணு குட்டியாக வச்சிருக்க மச்சான். அப்போ
கண்ணுக்குட்டி அவுத்து விடாது. நெறி கட்டினா கூட அந்த மாதிரி தான் பண்ணிட்டு
இல்லை இல்லை, அதெல்லாம்
காலை மாட்டி
போட்டு அதை விட்றாய், நீ விட்றாய், கவுத்து விட்றாய், போட்டாய். நீ விட்டு நீ எதுவும் பண்ணாத, நீ விடு, எதையுமே பண்ணாத விடு. அது பார்க்க போகட்டும், விட்டு போகட்டும், அது போகட்டும் விடு, அது பார்க்க விடு, நீ போகட்டும்.
புடி, இந்த பக்கம் புடி.
ஆ
ஒன்றும் பிடிக்க வேண்டாங்க, போ. இப்போ தான் ஆளும் இருக்குது, சாமானும் இருக்குது, உடுங்கு போட்டு.
ஆ கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரட்டு விடு. முதல்ல பாலை பீச்சுங்க முதல்ல.
வெண்டைக்காய் உணக்காச்சு, சட்டி எடுத்து மேலே வச்சுக்கலாம். இந்த ஆடு மாடு வச்சுருந்தாலும் இத்தனை பிரச்சனை.
இது வேலை கட்டுக்கிற பொக்குன்னு கிடக்குது.
கடலைன்னா ரெண்டு பூணு நல்லா எண்ணெய் காயிட்டு அரை பூணு கடுகு அரிஞ்சு வச்ச சின்ன சின்ன வெங்காயம் முக்கால் கப்பு.
கருப்படாக இருந்தாலும் ரெண்டு கொத்து. பெருங்காயம் கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே. பெருங்காயத்தை எண்ணெயில் நுணுக்கி போட்டால் பொரிஞ்சிக்கும். ஒரு அஞ்சு மிளகு, ஒரு காப்பூன்னு வெந்தயம். முதல்ல போட்டால் கறி போயிரு, இப்போ போட்டால் சரியாக இருக்கும். வெந்தயம் பாரு, வறுபட முடியும் எப்படி மணக்குதுன்னு பாரு. எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே வறுத்து வச்ச வெங்க வெண்டைக்காய் கொட்டிக்கலாம். ம் சொல்ல ஒரு அரை பூணு மஞ்சத்தூள். நல்லா சோறு சோறு வணங்கட்டு. தம்பி தண்ணி கொஞ்சம் கொண்டு வா போய். வெண்டைக்காயை கொட்டி நல்லா வதக்கி விட்டு அதுக்கு மேலே ஆட்டி வச்சா சாந்தை ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். சொல்ல சாந்தை ஊற்றி நல்லா வேவிட்டு உப்பு ஆட்டக்கடை கொஞ்சம் போட்டிருக்குது, காயில் கொஞ்சம் போட்டிருக்குது. நல்லா வேவிட்டுன்னு பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தல உப்பு போட்டுக்கலாம். நல்லா வேவிட்டு. பாப்பா சோறு போட்டுட்டா?
ஐயா ஆ சரியா.
வெண்டைக்காய் நல்லா வேவிட்டு வெண்டைக்காயை அடிக்கடி சேர்த்துக்கிங்க. வெண்டைக்காய் சாப்பிட்டா ஊட்டச்சத்து அதி நம்ம நம்ம அதிகம். எல்லா சத்தும் இதில் இருக்குது. கண்ணுக்கு பிறையில வருது, கண்ணு பிரச்சனைக்கு நம்ம நம்ம நல்லது. சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி, ஞாபக சக்தி இதெல்லாம் நம்ம நம்ம நல்லது. அடிக்கடி இது வெண்டைக்காய் சாப்பிடுங்க. நல்லா வேவிட்டு நல்லா கொதிச்சு வேக வேக நல்ல வாசனையாக கம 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 கமன்னு மணக்குது. இப்பயே சாப்பிடலாமான்னு தோணுது. இதுதான் நாட்டு மாதம்பழம். பிள்ளைங்க பாரு ஓடி ஓடி விளையாடிக்கிட்டு பொறிச்சு பொறிச்சு திங்குது பாரு. இது நாட்டு மாதுளம்பழம்.
இது சின்னத்துலையே பழுத்து பயிர். இது நம்ம நம்ம நல்லது, உடம்புக்கு நல்லது. அதெல்லாம் வந்து இந்த விவசாயெல்லாம் பார்வைக்கு தான் நல்லது, இதுதான் உடம்புக்கு நல்லது. தம்பி இந்த மாதிரி வெந்து போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும், இறக்கலாம். சுடுது இல்லையாப்பா? வெண்டைக்காயும் வெந்து போச்சு, தண்ணியும் சுண்டிக்கிடுச்சு. அதான் அந்த மாதிரி இறக்கலாம். அதான் வெந்து போச்சு. அதான் இல்லையாப்பா? நல்லா வெந்து போச்சு, இந்த மாதிரி இறக்கலாம்.
ஆயால போய்
கரண்டி எடுத்த வெண்டைக்காய் கிரேவி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
மாத்திரை கம்மி ஏய் குட்.
தட்டு சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. சாப்பிடாயா?
ம்
சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது ஐயா.
ஐ கிரேவி குழம்பு சூப்பராக இருக்குதாயா.
ம் ஐயா வெண்டைக்காய் கிரேவி சூப்பராக இருக்குது ஐயா, நல்லா இருக்குது.
சரி சரி. என் தம்பி இருக்கு
சூப்பராக இருக்குதாயா.
எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
ஆயாட்டுக்காரா வாங்க, சோறு சாப்பிடுவீங்க. இந்த மாட்டை பார்த்துக்கிட்டு நம்ம அக்காட்டையும் காட்டையும் வரவே முடியல.
உட்கார் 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 உட்கார்.
இந்தாங்க பழவை. நான் இப்படி உட்காந்துக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க,
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா?
ஆ, அருமையாக இருக்குதுங்க.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சோறு பெனை பெனைய கம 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 கமன்னு மணக்குது. இன்னும் ரெண்டு சோறு சாப்பிடலாம்னு இருக்குது.
கூட சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
சாப்பிட்டுக்கோ.
வெண்டைக்காய் கிரேவி நல்ல மீன் குழம்பு மாதிரியே இருக்குது.
நீங்களும் கழுவு மாதிரி.
எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் இந்த மாதிரி சாப்பிடுவான்னு சொல்லுங்க.
அருமையாக இருக்குதுங்க.
கண்ணு இன்னும் போட்டு சாப்பிடுங்க,
நான் கூட சாப்பிட்டு
அவ்வளோ ருசியாக இருக்குது.
நான் கூட சாப்பிட்டு முடிச்சு விட்டேன்.
ஆ சாப்பிடு. பாப்பா தான் முன்ன சாப்பிடுவா, எல்லாத்துக்கும் முன்ன.